வணக்கம். நம்ம ஸ்டுடியோக்கு இசை மருத்துவர் வந்திருக்காரு. இது என்ன புதுசாக இசை மருத்துவர் சொல்ற கேட்குறீங்களா? ஆயுர்வேத சிகிச்சை கொடுக்குறவங்க ஆயுர்வேத மருத்துவர்னு சொல்லுவோம். சித்த மருத்துவ சிகிச்சை பண்றவங்க சித்த மருத்துவர்னு சொல்லுவோம். இங்க ஒருத்தர் இசையை வச்சு சிகிச்சை கொடுக்குறாரு, அதனால இசை மருத்துவர். நம்ம இசை மருத்துவர் பேர் வந்து ஆதித்ய காமாட்சி நந்தா. வணக்கம். இது வந்து எனக்கு புதுசாக இருந்தது. இசை இசை வந்து ஒரு மருத்துவமாக பயன்படுத்த முடியுன்றது எனக்கு ஒரு புது தகவலாக இருந்தது. இசை மூலமாக எந்த வகையான சிகிச்சை கொடுக்க முடியும், அது எந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுக்கும் மக்களுக்கு?
இசைங்கிறது வந்து எல்லாருக்குமே அவைலபிளாக இருக்கிற ஒரு விஷயம். சில பேருக்கு மட்டும் இருக்குது, சில பேருக்கு இல்லை அப்படின்னு இல்லை. நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் இமீடியட்டாக நம்மளுக்கு நிம்மதி கொடுக்கும், இமீடியட்டாக நம்மளுக்கு வந்து சந்தோஷம் கொடுக்கும்னா அது இசை தான். கோவமாக இருக்கோ, கடுப்பாக இருக்கோ, வெறப்பாக இருக்கோ, இல்லை சோகமாக இருக்கோ, எப்போ நம்ம பாட்டு கேட்குறோமோ அப்போ இமீடியட்டாக நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு நிம்மதி வருது. அது எதுனாலன்னு நம்மளுக்கு தெரியாது. பட் நம்மளால் அந்த இசையோட கொஞ்சம் ரிலேட் பண்ண முடியுது. இது ஏதோ நம்ம கிட்ட சொல்ல வருது, என்னன்னு கேட்போமே அப்படிங்கிற பொறுமை நம்மளுக்கு இசை கூட மட்டும்தான் வருது. யாராவது சொல்றது கேட்டால் நீ சொல்றது நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு. ஆனால் இசை கேட்கும் போது மட்டும் இது எனக்கு பிடிச்ச பாட்டு, இந்த பாட்டு கேட்டால் எனக்கு நிம்மதியாக இருக்குது. இந்த மாதிரி எங்கள் அம்மா சொல்லி கேட்கறது இல்லை, என் அப்பா சொல்லி கேட்கறது இல்லை, எனக்குன்னு ஒரு மியூசிக் டேஸ்ட் இருக்குது. அதே மாதிரி எல்லாருக்குமே தனித்தனியாக அவங்களுக்குன்னு ஒரு டேஸ்ட்டு அவங்களா உருவாக்கிக்கிறாங்க. ஸோ இது வந்து இப்போ இல்லை, காலாகாலமாக நடந்துகிட்டு இருக்கு. நம்ம வந்து இசையை வந்து ஒரு கருவியாக எப்போவுமே யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்காகவும் பெரிய ட்ரம்ஸ் எடுத்துட்டு ராஜா வராரு ராஜா வராருன்னு சொல்லுறதுக்கும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கும் இசை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். சோகமாக யாராவது இறந்துட்டாங்கன்னா ஒப்பாரி வைக்கிறதுக்கும் இசை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இசை ஒரு சொசைட்டியில் வந்துட்டு எல்லா பகுதிகளையும் இருக்குது. அதனால இசையை வந்து நம்ம எதுக்கு நம்மளோட நன்மைக்கு ப பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தான் இசை வழி சிகிச்சை. ஸோ இது வந்து இப்போ வந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அந்த காலத்துலேருந்தே இருக்குது. நாட்டிய சாஸ்திரத்தில் இருக்குது, எல்லா பழைய காலத்து அந்த இதுலேயே எழுதியிருக்கு. இசை வழியாக ஒவ்வொரு குறிப்பிட்ட ராகத்து வழியாக அவங்களோட மனநிலையை மாற்ற முடியிற ஒரு தன்மை இருக்குன்னு சொல்லிட்டு அதுலேயே எழுதியிருக்கு. ஸோ நம்ம இப்போ வந்துட்டு புதுசாக ஒன்றும் கண்டுபிடிக்கல. இசை வழி சிகிச்சைங்கிறது இப்போ பாப்புலர் ஆகிறதுக்கு தவிர இது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருக்கு. இது திருப்பி நம்ம வந்து அதை ரியலைஸ் பண்ணிட்டு பண்ணலாமே, நம்ம கூடவே இருக்கு இசை, இதை வச்சு நம்ம வந்து நம்மளோட நன்மை ப பயன்படுத்தாமல் ஏன் நம்ம இவ்வளோ நாள் நம்ம அது யூஸ் பண்ணாமல் இருக்கோங்கிறது தான் இப்போது திருப்பி நம்ம ரியலைஸ் பண்ணி அதை ஆரம்பிக்கிறோம். ஸோ இதுதான் இசை வழி சிகிச்சைங்கிறது. ஸோ இது வந்து யாருக்கு யூஸ் பண்ணலான்னா வேற வேற டயக்னோசிஸ் இருக்கிறவங்க, வேற வேற என்ன சொல்கிறது, மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட்டான musictherapy டெக்னிக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதை வந்து எம்ப்ளாய் பண்ணும்போது அவங்களுக்கு அந்தந்த ஹெல்த் பெட்டர் ஆகுற மாதிரி நாங்கள் வந்து டிசைன் பண்ணுவோம் அந்த ப்ரோக்ராம். ஸோ இது வந்து ஒரு மெடிக்கல் அப்ரோச் தான், but it's all called complementary medicine. So இதை வச்சு ஃபுல்லாக குணமடைவாங்கன்னா இல்லை, ஆனால் இது வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். மருந்து இல்லாமல் இதை வச்சே க்யூர் பண்ண முடியும்னா இல்லை. ஆனால் இப்போது ஒரு கேன்சர் பேஷண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இசை எப்படி நம்ம ஹெல்ப் பண்ணலாம், இசையை வச்சு எந்த டெக்னிக் வழியாக அவங்களோட மனநிலையை வந்து கொஞ்சம் பெட்டராக்கலாம். அதே மாதிரி ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இசையை வச்சு அவங்கள ஒரு கை அசைக்கிறது, காலில் வந்து நடக்கிறதுக்கு முடியாமல் இருக்காங்கன்னா அவங்கள எப்படி இசையை வச்சு அவங்கள கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி நடக்க வைக்கிறது, இந்த மாதிரி it is a very complementary technique where May main procedure போயிட்டுருக்கும், அதாவது மெயின் மெடிக்கல் இன்டர்வென்ஷன் போயிட்டுருக்கும், அது கூட சேர்ந்து நாங்கள் இது பண்ணுறோம். ஸோ இதுதான் இசை வழி சிகிச்சை.
நிறைய பேர் வந்து தூங்க தூங்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க இல்லையா? தூ படுத்தவொடனே தூங்க தூங்குறதுன்றது ஒரு வரம். அந்த வரம் எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. ஸோ இந்த இசை சிகிச்சை மூலமாக வந்து தூக்க பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பண்ண முடியுமா?
ஸோ தூக்கங்கிறது வந்து ரொம்ப அவசியமான விஷயம். இந்த காலத்தில் நம்ம எல்லாருமே வேலை வேலை வேலைன்னு சுற்றுறோம். ஆனால் வேலை முடிச்சக்கப்புறம் தூங்கினாதான் அடுத்த நாள் வேலை பண்ண முடியும். ஆனால் நம்ம வந்து இந்த வேலைனாலேயே தூக்கம் வர மாட்டேங்குது. தூக்கம் இருந்தால் தான் வேலை பண்ண முடியும். அதனால் நம்ம வந்து எதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேலன்ஸ் கொண்டு வரும்போது தான் நம்மளுக்கு வேலையும் ஒழுங்காக நடக்கும் இல்லையா? ஸோ இசை வந்து வேலைக்கும் ஹெல்ப் பண்ணும், தூக்கறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். தூங்குறதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணும்னா, நம்ம ரொம்ப காமிங்கான மியூசிக், அதாவது ஸ்லோவான சாங்ஸ், ரொம்ப ஃபாஸ்ட் பீட் சாங்ஸ் இல்லாமல் ரொம்ப ஸ்லோவான சாங்ஸ், இல்லை ஏதாவது காயத்ரி மந்திரமோ இல்லை ஏதாவது மழையோட சத்தம், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ட்ராக்ஸ் இப்போ யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே இருக்குது. அது நம்ம எப்படி நம்மளோட இதுக்காக பயன்படுத்திக்கிறோங்கிறது தான் நம்மளோட தூக்கத்தோட ஆழத்தை வந்து தெரிய வைக்கும். இப்போது ஸ்லீப் எஃபிஷியன்சின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு தூக்கத்தில் நீங்கள் எவ்வளோ தடவை எழுந்துக்கிறீங்க, ஒரு தடவை தூங்கினா டைரெக்டாக செவன் ஹவர்ஸ்க்கு அப்புறம் எழுந்துக்கிறீங்களா, இல்லை நடுவுலேயே ஒரு ஆறு தடவை எழுந்துக்கிறீங்களா? இந்த ஆறு தடவை எழுந்துக்கும் போது நம்மளுக்கு என்ன ஆகுது, ஸ்லீப் டிஸ்டர்ப்ட் ஆகுது. ஆழமான ஸ்லீப்புக்கு போகவே முடியல. ரெஸ்டரேட்டிவ் ஸ்லீப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஃபுல்லாக ஆழமாக டீப் ஸ்லீப் போகும்போது தான் நம்மளோட பாடியில் எல்லா ரெக்கவரி ப்ராசஸும் நடக்கும், எல்லா டாக்ஸின்ஸும் வெளில போகும், டைஜஷன்லேருந்து எல்லாமே அதில் தான் டிபெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி அரைகுறையாக நம்ம தூங்கும் போது அடுத்த நாள் தான் நம்மளுக்கு அது பாதிக்கும். ஸோ இதுக்கு வந்து நம்ம பேக் ஒர்க் பண்ணோம்.
ஓகே.
எதனால நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் வருது? சரி, அப்போ இது வருதுன்னா நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? அதாவது ஸ்லோவாக பாட்டு கேட்குறது, இல்லை மெடிடேட் பண்ணுறது, டீப் ப்ரீதிங் பண்ணுறது.
ம்.
ஸோ தூங்குறது வந்து பத்து மணிக்குனா நம்ம ஏழு மணிலேருந்தே இந்த ப்ராசஸ்லாம் ஆரம்பித்தாதான் பத்து மணி கரெக்டாக தூக்கம் வரும்.
ஓகே.
நான் ஃபுல்லாக ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நல்ல எனர்ஜியான சாங்ஸ் கேட்க போகிறேன்னா பத்து மணிக்கு தூக்கம் வர்றது கஷ்டம். உங்களுக்கு பன்னெண்டு மணிக்கு தான் தூக்கம் வரும்.
சரி.
ஏன்னா உங்கள் பாடி வந்து ரொம்ப எனர்ஜைஸ்டான ஒரு ஸ்டேட்டில் இருக்கும்.
ஓகே.
ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் தூக்கத்துக்கு முன்னாடிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இசையால் நம்ம ஹெல்ப் பண்ணிக்கிறது நம்மளோட திறமையில தான்.
ஓகே. ஸோ இந்த இசை சிகிச்சை வழியாக வந்து மன அழுத்தமும் குறையும்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்த அளவுக்கு உண்மை?
ரொம்ப என்ன சொல்கிறது, நம்ம மியூசிக்கால் எவ்வளோ இம்பேக்ட் ஆயிருக்கோங்கிறது வந்து எல்லாருக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா?
ம்ஹ்ம்.
இப்போ சில பேருக்கு இந்த பாட்டு கேட்டாலே எனக்கு இந்த மெமரி வருது, இந்த பாட்டு கேட்டால் எனக்கு சின்ன வயசில் இந்த ஸ்கூலுக்கு போன மெமரி வருது.
ம்.
So music has a lot to do with நம்மளோட மெமரிஸ்.
ஓகே.
அதாவது ஒன்று கேட்டால் இது ஏன் ஞாபகம் வருது?
ம்.
சில பேருக்கெலாம் வந்துட்டு அவங்க பாட்டு கேட்டு ஒரு இருபது வருஷம் ஆயிருக்கும், இப்போ கேட்டால் கூட டப்புன்னு அந்த டியூனும் அந்த லிரிக்ஸோட பாடுவாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா மியூசிக் அவங்களோட எமோஷன்ஸோட ஒன்றா இருக்கு, உள்ள ஏதோ ஒரு ஓரத்தில் இருக்கு.
ம்.
டக்குன்னு அந்த டியூன் ஆரம்பித்தோடனே அவங்கள ஃபுல்லாக பாட முடியும். என் தாத்தாவை கேட்டிங்கன்னா டக்குன்னு சின்ன வயசில் கேட்ட பாட்டை பாடுவார்.
ஓகே.
கரெக்டாக நேற்று வரைக்கும் கேட்டிருக்கவே மாட்டார், ஆனால் இப்போது கேட்டது வந்து அவ்வளோ ஞாபகம் இருக்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி மியூசிக் வந்து ஒரு எமோஷ்னலாக நம்மளோட மென்டல் இதோட எல்லாத்தோட சேர்ந்து இருக்கு.
Okay.
So it's a very complex thing. அதனால இசை வழி சிகிச்சையிலையும் நாங்கள் பார்த்து தான் யூஸ் பண்ணோம் மியூசிக்கை.
ஓகே.
சரி, நம்ம பாட்டுக்கு இந்த பாட்டு பாடலான்னா அந்த கிளைண்ட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு பேட் மெமரி ட்ரிகர் ஆச்சுன்னா அது வந்து கெடுதலானது.
ம்.
அதனால் எல்லாருக்கும் நாங்கள் வந்து மியூசிக்கல் ப்ரொஃபைல்னு ஒன்று நாங்கள் ஃபஸ்ட்டு ஆமாம் க்ரியேட் பண்ணுவோம்.
கிரியேட் பண்ணுவீங்க.
இவங்களுக்கு என்னெல்லாம் பாட்டு பிடிக்குது, என்னெல்லாம் பாட்டு பிடிக்கல, எதனால இந்த பாட்டு அவங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியாக பிடிக்குது, எதனால இது பிடிக்கல, அப்புறம் எந்தெல்லாம் பாட்டு நம்ம அவாய்ட் பண்ணணும், எந்தெல்லாம் பாட்டு வந்து லைக் அவங்களுக்கு பண்ணால் தூக்கம் வருது, என்ன அந்த மாதிரி டீட்டெயில்டாக நாங்கள் வந்து ஒரு அனாலிசிஸ் பண்ணக்கப்புறம் தான் ஒவ்வொரு செஷன்லையும் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு பிரத்யேகமான ஒரு ஓகே.
அதை வந்து இப்போ பிளேலிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. பிளேலிஸ்ட்டுங்கிறது வந்து நம்மளுக்கு பிடிச்ச பாட்டு நம்ம கேட்குறது, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு நடக்குது. பட் நம்ம வந்து அது அந்தந்த ஹேண்ட் பிக்டாக நம்ம எடுக்கிறோம். இந்த பாட்டெலாம் தான் எனக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குது, நிம்மதி கொடுக்குதுன்னு எடுக்கிறோம் இல்லையா? ஸோ அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
ஸோ எனக்கு இந்த கேட்டால் ரொம்ப உருக்கமாக இருக்குது, மனசில் இருக்கிற அந்த அழுத்தம் குறையுதுங்கிறது வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம். பேஸ்ட் ஆன் ஒரு அவங்களுடைய சுபாவத்தை வச்சும் நம்ம மியூசிக் வந்து டிஃபர் ஆகும் இல்லையா?
அப்சல்யூட்லி எல்லாமே மாறும்.
அப்புறம் இந்த இசை வழி சிகிச்சையில் மன சம்மந்தப்பட்ட சிகிச்சை கொடுக்குறோம். அது டைரெக்டாக உடம்புல பாதிக்குமா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பிபி ரைஸ் ஆகுது, ஒரு பிபி ஹையாக இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இசை கேட்கும்போது அது அதை காம் டவுன் பண்ணுமா? பிபி குறைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ இது வந்து மைண்ட் பாடி மெடிசன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே
மைண்ட் அண்ட் பாடி எப்படி இன்டர் கனெக்டடாக இருக்குது.
ஓகே
ஏதாவது ஒன்று அஃபெக்ட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்னொன்று அஃபெக்ட் ஆகும்.
ஓகே
பாடி அஃபெக்ட் ஆச்சுன்னா மைண்ட் அஃபெக்ட். நீ வயிறு சரியில்லைன்னா ஐயோ வயிறு சரியில்லையேன்னு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம்.
ம்
அதே மாதிரி மைண்டில் நீங்கள் வந்துட்டு இன்னைக்கு எனக்கு ஏதாவது ஒரு மாதிரி கோல்டு மாதிரி இருக்குன்னு நினச்சிங்கன்னா நிஜமாவே பாடிக்கு வந்து கோல்டான சிம்டம்ஸ் எல்லாமே காமிக்க ஆரம்பிக்கும்.
ம்
அதாவது நம்ம மனசை வச்சு எப்படி பாடியை கண்ட்ரோல் பண்ணுறது, அதே மாதிரி பாடியை பார்த்துக்கிட்டா எப்படி மைண்டு வந்து நல்ல ஒரு நிலையில இருக்குங்கிறது தான்.
ஓகே
ஸோ இது வந்து நாங்கள் மியூசிக் வச்சு how to impact the mind body medicine, இது ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி கரெக்டாக.
ஓகே ம்
ஸோ நாங்கள் மைண்ட் ஆஸ்பெக்டில் தான் மியூசிக்கை வச்சு இது பண்ண முடியும். ஆனால் மைண்ட் ஆஸ்பெக்டை நாங்கள் அட்ரெஸ் பண்ணும் போதே இந்த பாட்டு கேட்டால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நிம்மதி கொடுக்குது.
ஓகே ம்
கொஞ்சம் காம் டவுன் ஆறீங்கனாலே அது பாடியில் இம்பேக்ட் ஆகும். நீங்கள் மைண்டில் காம் ஆயிட்டீங்கனாலே என்ன ஆகும், ப்ரீதிங் பே அப்படியே ஸ்லோவாக குறையும்.
ம்
ஸ்லோவாக நீங்கள் வந்து பெருமூச்சு விட ஆரம்பிச்சிருவீங்க, பல்ஸ் ரேட் குறையும், ஹார்ட் ரேட் குறையும்.
ம்
இது பேர் ஹோமியோஸ்டாசிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே
அதாவது நம்மளோட நார்மல் ஸ்டேட். திடீர்னு ஒரு என்ன சொல்றது, பயப்படுத்துகிற மாதிரி ஒன்று நடக்குதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அட்ரினலின் கிக் ஆகிட்டு நம்ம வந்து ஜாஸ்தியாக பம்ப் ஆகும் பிளட்டு ஹார்ட்லேருந்து.
ம் ம் ம்
உடனே, ஏன்னா நீங்கள் ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸில் இருப்பீங்க, ஓடணும் உடனே நம்ம காப்பாற்றிக்கணுங்கிற இதில் இருப்பீங்க.
ம் ம்
ஆனால் அதே அதுதான் இப்போது ஹை ஸ்ட்ரெஸ் என்விரான்மெண்ட்டில் நடக்குது.
ஓகே
இப்போ நம்ம எப்போவுமே ஏதோ ரூம்குள்ளே புலி இருக்கிற மாதிரியே தான் இருக்கும்.
ம் ம்
ஆனால் அது வந்து கரெக்டான நிலையே கிடையாது. காமாக எப்போ நம்ம வந்து ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நிலையில இருந்த நார்மல் ஸ்டேட்டில் இருக்கும் போது தான் நம்மளால் ஒழுங்காக ஃபங்க்ஷனும் பண்ண முடியும். அதான் உடம்புக்கும் நல்லது.
உங்கள் தகவல்கள்லாம் பார்வையாளருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல தகவல். நன்றி.
Thank you thank you.
நன்றி.